வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அவரைக்காய் நிறைய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. நார்சத்து, ஃப்ளவனாய்டு, புரதம், folate, niacin, pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, இது மாதிரி நிறைய நுண்ணூட்ட சத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அவரைக்காய் கொண்டிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்களால் அவரைக்காய் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்முடைய இதயத்தை மாரடைப்பு உள்ளிட்ட பலவிதமான இதயம் சார்ந்த கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக ஆராய்ச்சிகளை குறிப்பிடுறாங்க. அதே போல் ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு விட்டமின் பி ஒன் அவசியம். ஸோ முக்கியமாக விட்டமின் பி ஒன் வந்து நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டைல் கொலைன் உருவாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் ஒழுங்காக இயங்க முடியாது அப்படின்றதால நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது இந்த விட்டமின் பி ஒன் உங்களுக்கு கிடைக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் பன்மடங்கு இதயம் பலமாக தன்னுடைய வேலையை செய்வதற்கு அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். உங்களுடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களாக இருக்கக்கூடிய டோபமைன் உள்ளிட்ட ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களுக்கு காப்பர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ காப்பர் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா அது இந்த ஹார்மோனை பாதித்து உங்களுடைய மனநிலையை மோசமாக்கும். போதுமான அளவுக்கு ஹார்மோன் வந்து உங்களுக்கு சுரக்கப்படாது. அதனால் கவனச்சிதறல், சிந்திக்கக்கூடிய திறன் பாதிப்படைவது, வளர்ச்சிதை மாற்றம் வந்து குறைபாடு ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வழிவகுக்கும். ஸோ நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நூறு கிராம் அவரைக்காயில் ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் அளவுக்கு காப்பர் சத்து இருக்குது. மேலும் இது உங்களுடைய ஆன்டி ஆக்சிடென்ட்களை உங்களுக்கு, அதாவது உங்களுடைய உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொடுத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய சேதங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். மேலும் இதில் காணப்படக்கூடிய அமினோ அமிலம் உங்களுடைய அந்த மனநிலையை, மன அழுத்தத்தை, ஆன்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை உங்களுக்கு சுரக்க வச்சு நரம்புகளில் இறுக்கம் ஏற்படாமல் உங்களை பாதுகாத்துக்கும். ஜீரண ஆரோக்கியம் நீங்கள் பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். ஜீரண ஆரோக்கியத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கு அதிக பங்கு இருக்குது. இப்போ நீங்கள் ஜீரணம் சார்ந்த, மலச்சிக்கல் சார்ந்த, அதாவது செரிமானம் சார்ந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகள் அவதிப்படுறீங்கன்னா நீர் சத்தும் நார் சத்தும் போதுமான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது இதை சரி பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் ஜீரண ஆரோக்கியத்துக்கு வந்து மேம்படுவதற்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது வந்து மலத்தை வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இது வந்து குடல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். வீக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனைகளுமே ஏற்படாமல் பாதுகாத்துக்கொள்ளும். நூறு கிராம் வரையில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அவரைக்காயில் இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் அளவுக்கு டயட்ரி ஃபைபர், அதாவது டயட்ரி நார்சத்து இருக்குது. இது எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நம்மை நம்ம செரிமான மண்டலத்தை நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும். ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி சத்து அவசியம். ஏன்னா விட்டமின் டி சத்து தான் கால்சியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி பற்கள், தசைகள், எலும்புகளை வலுப்படுத்துது. ஸோ அவரைக்காயில் வந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கு. இவை நம்முடைய பற்களினுடைய ஈறுகளில் வந்து உறுதிப்படுத்துது. அதாவது ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகளை சரி பண்ணி ஈறுகளை உறுதிப்படுத்துது. பற்களினுடைய உருவாக்கத்திற்கும் வலுவான பற்களை மேம்படுத்திக் கொள்வதற்கும் தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவைகளையும் பார்த்துக்கொள்ளும். ஸோ நூறு கிராம் அவரைக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பது மைக்ரோகிராம் கால்சியம் மற்றும் ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் பாஸ்பரஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இதனால் நமக்கு பற்கள், ஈறுகள், தாடை வளர்ச்சி அதெல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிறதால பற்கள் தொடர்பான பிரச்சனைகள், வாயு சுகாதாரம் நமக்கு வந்து பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி வாயு சுகாதாரம் நமக்கு மேம்படும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை நாம் பெறுவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அவரைக்காய் ஹெல்ப் பண்ணும். ஸோ அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்கு ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுகிறது. எனவே ஆக்சிடே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் இது வந்து பயன்படுகிறது. இது நம்முடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் அது வந்து பிறழ்வதற்கு எதிராகவும் இருக்குது. ஸோ உடலில் வந்து புற்றுநோய் கட்டி வளர்வதையும் இது வந்து தடுக்கும். ஸோ நம்மளுடைய உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட இது மேம்படுத்தும். நூறு கிராம் வரையில் ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் அளவுக்கு ஜிங்க் இருக்குது. மேலும் ஜிங்கு மற்றும் மேங்கனீஸ் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்க உதவுவதால் நம்முடைய நுரையீரல் சார்ந்த நோய்களும் கூட சரியாக நமக்கு சரியாக ஆயிடும். ஸோ அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், புற்றுநோய் செல் பரவலிலிருந்து நம்ம விடுதலை பெறுவதற்கெல்லாம் நம்ம அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். சர்க்கரை நோய் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். அவரைக்காயில் நார்சத்து அது நிறைந்திருக்கு அப்படின்றதுக்காக நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் அதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்துக்கொள்ளும் போது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்குமே பங்களிக்கும். குறிப்பாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்காமல் பாதுகாத்துக்கும். ஸோ அதாவது பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவு இன்க்ரீஸ் ஆகாமல் பாதுகாத்துக்கும். நம்ம அதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபடுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அவரைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ தொடர்ந்து நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.